கோயம்பேட்டில் கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க தென்சென்னை மாவட்ட ஆலோசனைக் கூட்டம். சென்னை கோயம்பேட்டில் தென்சென்னை கிழக்கு மாவட்ட கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்க சார்பில் நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. தென்சென்னை கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜபிரகாஷ் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற கலந்தாய்வு கூட்டத்தில் தமிழ்நாடு கால்நடை விவசாயிகள் முன்னேற்ற சங்கத்தின் மாநில தலைவர் வழக்கறிஞர் தங்க சாந்தகுமார் அவர்கள் கலந்து கொண்டு வருகின்ற ஒன்பதாம் தேதி வள்ளுவர் கோட்டத்தில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி நடைபெறும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்திற்கு செய்ய வேண்டிய பணிகள் பற்றி எடுத்துரைத்தார். மேலும் கூட்டத்தில் மாநில பொதுச் செயலாளர் திருநின்றியூர் தீனதயாளன், மாநில பொருளாளர் திருநீர்மலை கார்த்தி ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். கூட்டத்தில் தென்சென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் முருகன், தென்சென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளர் முனிவேல், கோயம்பேடு பகுதி தலைவர் சுப்பிரமணி, அரும்பாக்கம் பகுதி தலைவர் குமார், சட்ட ஆலோசகர் மதுசூதன் மற்றும் மாவட்ட பகுதி நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
நீதித்துறையில வந்து இப்ப சொன்னாரு, அண்ணன் சொல்லும்போது சொன்னாரு, ஆர்டி ரமேஷ் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு அப்படின்ட்டு. இதை விட எல்லாம் சாலையில சுற்றி திரிய விடாம நீங்க பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதித்துறை எச்சரிக்கை விட்டாச்சு. இது கற்பனை இல்லை, நிஜம், உண்மை. நாலு வாரத்துக்குள்ள ஒரு பிரச்சனை வந்துச்சு. சட்டமன்றத்துல என்ன ஆகுதுன்னா, ஒரு ஒரு பக்கம் நீதிமன்றம் நெருக்கடி, ஒரு பக்கம் அரசியல்வாதி நெருக்கடி. இந்த நெருக்கடி இப்ப நம்ம என்ன அரசாங்கம் கிட்ட கோரிக்கை வைக்கிறோம்னா, மயிலாப்பூர்ல இடத்த விட்டு நல்ல கிராமத்து பக்கமா ராமசாமி தெரு, குப்புசாமி தெரு, ஐயா தெரு, ஒரு களத்துல நின்னாதான் நீ ஜெயிக்க முடியும். அன்னைக்கு நீங்க எனக்கு வேளாண்மைகளை அழிப்பது எந்த வகையில நியாயம் சொல்லு? கட்டி வைத்த மாடை அவுப்பதற்கு யாருக்குமே அதிகாரம் இல்லை. அவர் வந்து நான் சார் ரெண்டு மாட்டுல ஒரு மாடை விட்டுற, ரெண்டுமே கட்டின மாடு, ஒரு மாடு பிரசவிக்குது. எவ்வளவு பெரிய கொடுமை.